உயிர்கலங்களுக்கு தேவையான ஆக்சிஜன், குளுக்கோசு போன்ற பதார்த்தங்களை புறச்சூழலிலிருந்து பெற்றுக்கொள்வது போன்று கலங்களில் உற்பத்தியாகும் கார்பனீரொட்சைட்டு, யூரியா போன்ற உடலுக்கு பயனற்ற பதார்த்தங்கள் உடலிலிருந்து அகற்றப்பட வேண்டியது அவசியமாகின்றது. அதேபோன்று புறச்சூழலிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் பதார்த்தங்கள் கலங்களை நோக்கி கொண்டு செல்லப்படுவதற்கும் கலங்களில் உற்பத்தியாகும் உடலுக்கு பயனற்ற பதார்த்தங்களை உடலிலிருந்து அகற்றும் இடத்தை நோக்கி கொண்டு செல்லவும் ஏற்ற கொண்டு செல்லல் ஊடகம் ஒன்று அவசியமாகின்றது. மனித உடலினுள் இத்தகைய தேவைப்பாட்டை பூர்த்தி செய்வதற்காக ஒழுங்கமைந்த குருதி சுற்றோட்ட தொகுதி தொடர்பாக நாம் கற்றுக்கொள்வோம். இந்த பாடத்தினூடாக முதலில் நாம் குருதியை பற்றி கற்போம். அதன் கீழ் குருதியின் பிரதான கூறுகளான குருதி சிறுதுணிக்கைகளையும் குருதி திரவ விடயங்களையும் பற்றி கற்போம். குருதி சிறுதுணிக்கைகளான செங்குருதி சிறுதுணிக்கைகள், வெண்குருதி சிறுதுணிக்கைகள் மற்றும் குருதி சிறுதட்டுக்கள் பற்றி கற்பதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அடுத்ததாக குருதி சுற்றோட்டம், இதயவட்டம், குருதி அமுக்கம் மற்றும் நிணநீர் தொகுதி தொடர்பாகவும் கற்க முடியும். இறுதியாக உங்களுக்கு குருதி சுற்றோட்ட தொகுதி சார்ந்த சில நோய்களான ஆதரோஸ்க்ளோரோசிஸ், உயர் குருதி அமுக்கம், தாழ்குருதி அமுக்கம், த்ரோம்போசிஸ் என்பன தொடர்பாகவும் கற்பதற்கு முடியும். உடலுக்கு தேவையான சக்தியை உற்பத்தி செய்வதற்கு அவசியமான ஆக்சிஜன் மற்றும் குளுக்கோசு போன்றவற்றை உடற்கலங்களுக்கு வழங்கவும், உடற்கலங்களில் உற்பத்தி செய்யப்படும் கார்பனீரோக்சைட்டு, யூரியா போன்ற அனுசேப கழிவுப் பொருட்களை உடலிலிருந்து அகற்றவும் பங்களிப்பு செய்யும் பிரதான கூறாக குருதியை குறிப்பிடலாம். பதார்த்தங்களை கொண்டு செல்லலுக்கு மேலதிகமாக நோய் விளைவிக்கும் நுண்ணங்கிகளிலிருந்து உடலை பாதுகாப்பதிலும் குருதி முக்கிய பங்காற்றுகின்றது. குருதி மாதிரியை மைய நீக்கலுக்கு உட்படுத்தி ஓய்வடைய விடப்படும் போது அது தெளிவான இரண்டு படைகளாக வேறாகும். இவற்றுள் இளமஞ்சள் நிறமான படை குருதி திரவ வெளியம் எனவும், கடும் சிவப்பு நிறமான படை குருதி கலன்கள் எனவும் அழைக்கப்படும். குருதி திரவ வெளியத்தின் பிரதான கூறு நீராகும். குருதி திரவ வெளியத்தில் 92% நீர் அடங்கியுள்ளது. அதற்கடுத்து அதிகளவிற் காணப்படுவது அல்புமின், குளோபியூலின், பைப்ரினோஜன் போன்ற புரதங்களாகும். இவை தவிர பல்வேறு போசனை பதார்த்தங்கள், பல்வேறு அயன்கள், நைதரசன் கழிவுகள், பல்வேறு வாயுக்கள், ஓமோன்கள், பிற பொருள் எதிரிகள், பிற பொருள் எதிரி பிறப்பாக்கிகள் என்பன அடங்கியுள்ளன.
குருதி இழையத்தின் பிரதான தொழிலாக உடல் முழுவதும் பதார்த்தங்களை கொண்டு செல்லலை குறிப்பிடலாம். இங்கு ஆக்சிஜன், கார்பனீரொட்சைட்டு, போசணை பதார்த்தங்கள், கழிவு பதார்த்தங்கள் மற்றும் ஓமோன் வகைகள் என்பன உடல் முழுவதும் கொண்டு செல்லப்படுகின்றன. அதேபோன்று உடலினுள் நுழையும் நோய்க்காரணிகளான பாக்டீரியா, வைரசுகள் போன்றவற்றை அழித்து உடலுக்கு பாதுகாப்பு வழங்கவும் உடலின் பல்வேறு அங்கங்கள் மற்றும் இழையங்களுக்கிடையே சிறந்த தொடர்பை ஏற்படுத்தவும் ஒரு சீர்திட நிலையை பேணவும் குருதி பங்களிப்பு செய்கின்றது. உடல் முழுவதும் குருதியை கொண்டு செல்வதற்கு தேவையான விசையை வழங்குவது பம்பியாக செயற்படும் இதயமாகும். குருதியை உடல் முழுவதும் கொண்டு செல்வதற்காக ஒழுங்கமைந்த குருதி கலன்கள் மூன்று வகைப்படும். அவையாவன நாடிகள், நாளங்கள், மயிர்துளை குழாய்கள் என்பனவாகும். இடது இதய வரையில் ஆரம்பமாகும் தொகுதி பெருநாடியும் ஏனைய கிளை நாடிகளும் ஒன்று சேர்ந்து நாடி தொகுதியை உருவாக்கியுள்ளன. இந்நாடி தொகுதி மூலம் உடலின் அங்கங்களுக்கு குருதி வழங்கப்படுகிறது. பொதுவாக நாடியினால் ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட குருதியே கொண்டு செல்லப்படுகின்றது. எனினும் வலது இதய வரையிலிருந்து ஆரம்பமாகும் சுவாசப்பை நாடி மாத்திரம் ஆக்சிஜன் நிரக்கப்பட்ட, அதாவது ஆக்சிஜன் குறைந்த குருதியை சுவாசப்பையை நோக்கி கொண்டு செல்கின்றன. அங்கங்களுக்கு குருதியை வழங்கும் புன்னாடிகள் அங்கங்களினுள் மேலும் கிளைகளாக பிரிந்து மயிர்துளை குழாய்களாக மாறுகின்றன. தனிக்கள படையாலான மயிர்குழாய்களின் சுவர்களின் மூலம் உடற்கலங்களுக்கு தேவையான ஆக்சிஜன், குளுக்கோசு போன்றவை வழங்கப்படுகின்றன. மேலும் கலங்களில் உற்பத்தியாகும் பல்வேறு கழிவுப் பொருட்கள் குருதியுடன் சேர்கின்றன. மயிர்துளை குழாய்கள் ஒன்று சேர்ந்து புண்ணாளங்களை உருவாக்குவதுடன் புண்ணாளங்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கும் நாளங்கள் மூலம் ஆக்சிஜன் குறைந்த குருதி அங்கங்களிலிருந்து இதயத்தை நோக்கி கொண்டு செல்லப்படுகின்றன. இங்கு உடலின் மேற்பரப்பிலுள்ள நாளங்கள் ஒன்று சேர்ந்து மேற்பெருநாளத்தையும் உடலின் கீழ்ப்பகுதியிலுள்ள நாளங்கள் ஒன்று சேர்ந்து கீழ்ப்பெருநாளத்தையும் உருவாக்கி இறுதியில் இதயத்தின் வலது சோனை அறையில் முடிவடைகின்றன. நாடி மூலம் குருதி வழங்கப்படும் சகல அங்கங்களிலிருந்தும் நாளங்கள் ஆரம்பித்து கீழ்ப்பெருநாளம் அல்லது மேற்பெருநாளத்துடன் தொடர்புறுகின்றன. இந்நாளங்களின் கூட்டாக நாளத்தொகுதி என அழைக்கப்படுகின்றன. பொதுவாக நாளங்கள் மூலம் ஆக்சிஜன் குறைந்த குருதி கொண்டு செல்லப்படுகின்றது. எனினும் இடது சோனை அறையுடன் தொடர்புறும் சுவாசப்பை நாளம் மாத்திரம் ஆக்சிஜனேற்றப்பட்ட குருதியை சுவாசப்பையிலிருந்து இதயத்தை நோக்கி கொண்டு செல்கின்றது. அதேபோன்று உடலில் காணப்படும் சகல நாடிகளும் இதயத்திலிருந்து அப்பால் குருதி கொண்டு செல்லப்படுவதுடன் சகல நாளங்கள் மூலமாகவும் இதயத்தை நோக்கி குருதி கொண்டு வரப்படும்.
தொகுதி பெருநாடியில் ஆரம்பித்து நாடிகளூடாக உடல் முழுவதும் காணப்படும் அங்கங்களை நோக்கி கொண்டு செல்லப்படும் குருதி பின்னர் மயிர்துளை குழாய்களூடாக நாளங்களுடன் சேர்ந்து நாளங்களூடாக இதயத்தின் வலது சோனை அறையை வந்தடைகின்றது. பின்னர் வலது இதயவறையை அடைந்து அங்கிருந்து சுவாசப்பை நாளம் வழியாக இதயத்தின் இடது சோனை அறை ஊடாக சுவாசப்பைக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. சுவாசப்பையில் ஆக்சிஜனை பெற்றுக்கொள்ளும் குருதி சுவாசப்பை நாடி வழியாக இதயத்தின் இடது சோனை அறையை வந்தடைகின்றது. இடது சோனை அறையிலிருந்து இடது இதயவறையினுட் செல்லும் குருதி பின்னர் மீண்டும் தொகுதி பெருநாடி வழியாக உடல் முழுக்க கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறாக உடல் முழுவதும் குருதி ஒரு தடவை சுற்றியோடும் போது இதயத்தினூடாக இரண்டு தடவைகள் பயணித்தல் இரட்டை குருதி சுற்றோட்டம் என அழைக்கப்படும். இங்கு சுவாசப்பை நோக்கி குருதி பயணித்தல் சுவாசப்பை குருதி சுற்றோட்டம் எனவும், உடலின் ஏனைய பகுதிகளை நோக்கி குருதி பயணித்தல் தொகுதி சுற்றோட்டம் எனவும் அழைக்கப்படும். இதய தசைகள் சுருக்கமடைவதனாலும் தளர்வடைவதனாலும் உடல் முழுவதும் குருதி கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறாக சோனையறைகள் மற்றும் இதயவறைகளின் சுவர்கள் சுருக்கமடைதலும் தளர்வடைதலும் இதய துடிப்பு என அழைக்கப்படும். பொதுவாக ஓய்வில் இருக்கும் சுகதேகியொருவரது இதய துடிப்பு வீதம் நிமிடத்திற்கு சுமார் 72 ஆகும். அதேபோன்று ஓய்விலுள்ள சுகதேகியொருவரது நாடி துடிப்பு வீதமும் இதற்கு சமனாகும். மேற்பெருநாளம், கீழ்பெருநாளம் மற்றும் சுவாசப்பை நாளங்கள் மூலம் சோனை அறைகளுக்கு குருதி கொண்டு வரப்படுகின்றது. சோனை அறையின் சுவர்கள் சுருக்கமடைவதால் குருதி வால்வுகள் வழியாக இதய வரைக்கு செல்கின்றது. இங்கு வலது சோனை அறையிலிருந்து குருதி முக்கூர் வால்வு வழியாக வலது இதய வரைக்கும், இடது சோனை அறையிலிருந்து இருகூர் வால்வு வழியாக இடது சோனை அறைக்கும் செல்லும். இவ்வாறாக சோனை அறைகளின் சுவர்கள் சுருக்கமடைகையில், அதாவது சோனை அறை சுருக்கத்தின் போது இதய வரைகளின் சுவர்கள் தளர்ந்து காணப்படும். இது 0.1 செகண்ட் கால பகுதியினுள் நடைபெற்றுவிடும். அடுத்து சோனை அறைகளின் சுவர்கள் தளர்வடைவதுடன் வலது இதயவறையின் சுவர் சுருக்கமடைவதால் குருதி சுவாசப்பை நாடிக்கும், இடது இதயவறையின் சுவர் சுருக்கமடைவதால் குருதி தொகுதி பெருநாடிக்கும் அரைமதி வால்வுகள் ஊடாக உட்செல்கின்றன. இவ்வாறாக இதயவறைகளின் சுவர்கள் சுருக்கமடைதல் இதயவறை சுருக்கம் என அழைக்கப்படுகின்றன. இது 0.3 செகண்ட்களினுள் நடைபெறுகின்றது. அதேபோன்று இச்சந்தர்ப்பத்தில் குருதி மீண்டும் சோனி அறைகளினுட் செல்வதை தடுப்பதற்காக இருகூர் வால்வுகளும் முக்கூர் வால்வுகளும் மூடப்படல் நடைபெறுகின்றது. இதன்போது லெப்பெனும் ஒலி உண்டாகின்றது. தொகுதி பெருநாடியினுள்ளும் சுவாசப்பை நாடியினுள்ளும் செல்லும் குருதி மீண்டும் இதயவறைகளை வந்தடைவதை தடுப்பதற்காக அரைமதி வால்வுகள் மூடப்படுகின்றன. இதன்போது எனும் ஒலி உண்டாகின்றது. லப் ஒலியுடன் ஒப்பிடும் போது சார்பளவில் இது ஒரு குறுகிய ஒலியாகும். பின்னர் 0.4 செகண்ட்கள் சோனையறையும் இதயவறையும் தளர்வடைந்து காணப்படும். இச்சந்தர்ப்பம் சோனையறை இதயவறை விரிவு அல்லது பூரண இதய விரிவு என அழைக்கப்படும். சோனையறை சுருக்கம், இதயவறை சுருக்கம் மற்றும் பூரண இதயவறை சுருக்கத்திற்கு எடுக்கும் காலம் இதயவட்டம் என அழைக்கப்படும். மின் இதய வரைவு அல்லது ECG வரைவை நோக்குமிடத்து இம்மூன்று படிமுறைகளையும் இலகுவாக இனங்கண்டு கொள்ளலாம். இதயம் தொழிற்படும் போது இதய தசை நார்களின் மென்சவ்வில் ஏற்படும் அழுத்த மாற்றத்திற்கேற்ப ECG வரைவு பெறப்படுகின்றது. ECG வரைவை ஆராயும் போது உங்களுக்கு வரைவில் மூன்று தெளிவான மாற்றங்களை அவதானிக்கக்கூடியதாயிருக்கும். சோனையறை சுருக்கத்தின் போது இதய தசை நார்களின் மென்சவ்வில் ஏற்படும் அழுத்த மாற்றம் Pயினாலும், இதயவறை சுருக்கத்தின் போது இதய தசை நார்களின் மென்சவ்வில் ஏற்படும் அழுத்த மாற்றம் QRS-இனாலும், சோனையறை இதயவறை விரிவின் போது இதய தசை நார்களின் மென்சவ்வில் ஏற்படும் அழுத்த மாற்றம் Tயினாலும் காட்டப்படுகின்றது. உடல் முழுவதும் குருதியை கொண்டு செல்வதற்கான விசை இதயத்தின் மூலம் வழங்கப்படுகின்றமை நீங்கள் அறிந்ததே. இவ்வாறான இதயத்தினால் ஏற்படுத்தப்படும் விசை காரணமாக அதிக அமுக்கத்துடன் குருதி கலங்களினுள் செல்லும் குருதியினால் குருதி கலங்களின் சுவர் மீது அமுக்கம் ஏற்படுத்தப்படும். இது குருதி அமுக்கம் என அழைக்கப்படும். ஒருவரது குருதி அமுக்கம் இவ்வாறு குறிப்பிடப்படும். இங்கு முதலாவதாக குறிப்பிடப்படுவது சோனையறை சுருக்கமாகும். அதாவது இடது இதயவறை சுருக்கமடைந்து தொகுதி பெருநாடியினுள் குருதி நுழையும் போது நாடியின் சுவர்கள் மீது ஏற்படுத்தப்படும் அமுக்கமாகும். இங்கு இரண்டாவதாக குறிப்பிடப்படுவது விரிவமுக்கமாகும். அதாவது பூரண இதய விரிவு நடைபெறும் சந்தர்ப்பத்தில் நாடிகளின் சுவர்கள் மீது ஏற்படுத்தப்படும் அமுக்கமாகும். வளர்ந்த சுகதேகியொருவரின் சுருங்கல் அமுக்கம் சுமார் 110 முதல் 120 மில்லிமீட்டர் இரசமாகும். அதேபோன்று விரிவமுக்கம் சுமார் 70 முதல் 80 மில்லிமீட்டர் ரசமாகும். எனினும் இப்பெருமானங்கள் நோய் நிலைமை, வயது, உள நிலைகள், ஆண் பெண் வேறுபாடு என்பவற்றுக்கேற்ப வேறுபடும். உடற்கலங்களிடையே குருதியை கொண்டு செல்லும் குருதி மயிர்துளை குழாய்களின் மெல்லிய சுவர்களினூடாக வெண்குருதி கலங்கள் மற்றும் குருதி திரவ விளையம் என்பன வெளியேறுகின்றன. பின்னர் அவை உடல் இழையங்களிடையே பயணித்து பதார்த்த பரிமாற்றம் நடைபெறுகிறது.
இப்பாய்மம் இளைய பாய்மம் என அழைக்கப்படும். இளைய பாய்மத்தின் ஒரு பகுதி மீண்டும் மயிர்துளை குழாயினுள் பரவலடைகின்றன. கலங்களுக்கிடையேயான வெளியினுள் காணப்படும் மேலதிக இளைய பாய்மம் விசேட கலன் தொகுதி மூலம் குருதி சுற்றோட்ட தொகுதியுடன் சேர்கின்றது. இது நிணநீர் தொகுதி என அழைக்கப்படும். நிணநீர் தொகுதியின் நிணநீர் மயிர்துளை குழாய்களினுள் சேரும் இளைய பாய்மம் நிணநீர் பாய்மம் என அழைக்கப்படும். நிணநீர் கலங்களை சூழவுள்ள தசைகளால் ஏற்படுத்தப்படும் அழுத்தம் நிணநீர் பாய்மம் பாய்ந்து செல்வதற்கு உதவியாயிருக்கும். நிணநீர் தொகுதி பாட்கலங்கள், நிணநீர் மயிர்துளை குழாய்கள், நிணநீர் கணுக்கள் ஆகியவற்றால் ஆனது. நிணநீர் மயிர்துளை குழாய்கள் ஒன்று சேர்ந்து இறுதியில் நெஞ்சரைக்கான், வலது நிணநீர்கான் எனும் இரு பிரதான நிணநீர்கான்களை தோற்றுவிக்கின்றன. இவற்றுள் நெஞ்சரைக்கான் இடது காரையென்பு கீழ் நாளத்துடனும் வலது நிணநீர்கான் வலது காரையென்பு கீழ் நாளத்துடனும் திறக்கின்றன. இவ்வாறாக நிணநீர் பாய்மம் மீண்டும் குருதி சுற்றோட்ட தொகுதியுடன் சேர்கின்றன. நிணநீர் முடிச்சுக்கள் உடலில் ஈரல், இதயம், சிறுகுடல் போன்ற உறுப்புகளுக்கு அண்மையிலும் கவடு, அக்குள், தொண்டை போன்ற பிரதேசங்களில் பரவலாக காணப்படுகின்றன. நிணநீர் முடிச்சுக்களில் காணப்படும் வெண்குருதி சிறு துணிக்கைகளால் உடலினுள் நுழையும் பாக்டீரியா போன்ற நோய் விளைவிக்கும் அங்கிகள் விழுங்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நிணநீர் கணுக்களின் தொழிற்பாடு அதிகரித்து அவை வீக்கமடைகின்றன. பொதுவான வழக்கில் நெறி என அழைக்கப்படுவது இத்தகைய வீக்கமடைந்த நிணநீர் கணுக்களையே ஆகும். அத்துடன் நிணநீர் தொகுதியின் பிரதான தொழிலாக புறத்தே இருந்து உடலினுட் செல்லும் பாக்டீரியா போன்ற நோய்க்காரணி நுண்ணங்கிகளை அழிப்பதையும் குறிப்பிடலாம். உடலுக்கு தேவையான இலிப்பிட்டுச் சேர்வையான கொலஸ்டிரோல் நீரிற் கரையாமை காரணமாக விசேட புரதங்களுடன் இணைந்து இலிப்போ புரதமாக குருதியூடாக கொண்டு செல்லப்படுகிறது. குருதியில் குறைந்த அடர்த்தியுடைய இலிப்போ புரதம் மற்றும் கூடிய அடர்த்தியுடைய இலிப்போ புரதம் என இரண்டு வகையான புரத கூட்டங்கள் காணப்படுகின்றன. இவற்றுள் குருதியில் குறைந்த அடர்த்தியுடைய இலிப்போ புரதத்தின் அளவு அதிகரிக்கும் போது நாடிகளின் சுவர்களில் கொலஸ்டிரோல் படிவடைதல் ஏற்படுகிறது. இப்படிவுகள் ஆத்தரோமா என அழைக்கப்படுகின்றன. இதன் காரணமாக நாடிகளின் உள்ளீடு ஒடுங்கி குருதி பாய்ச்சலுக்கு தடையாக அமைகின்றது. இந்நிலைமை ஆத்தரோக்ளோரோசியா என அழைக்கப்படுகின்றது.